இந்த வேலையெல்லாம் 30 நாளுக்குள்ள முடிக்க முடியுமா? ஃபார்மும் பத்தல, ஆளும் பத்தல, ஆளுடைய ட்ரைனிங்கும் பத்தல. இவங்கெல்லாம் முழு நேரம் வேற வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள். இந்த பிஎல்ஓ போட்டிருக்காங்களே, அவங்கெல்லாம் சிறப்பாக பயிற்சி பெற்று நாள் பூரா இந்த பணி செய்கிற நபர்கள் இல்லை. அவங்க ஏற்கனவே அரசு ஊழியர்கள், வேற ஏதோ பணியில் இருக்கிறார்கள். கூடுதல் பணியாக இந்த வேலை கொடுத்திருக்கு. கூடுதல் பணியாக இவ்வளோ குறுகிய நாட்களில் குறைந்த பயிற்சியுடன் தேவையான ஃபார்ம் ஆட்டோமேட்டிக்கா கையில இல்லாம எப்படிங்க நீங்க இத்தனை கோடி பேரை இவ்வளோ குறுகிய நேரத்தில் சேர்க்க போறீங்கள்? எல்லா செயல்பாடும் இந்த ஒன்றிய அரசோடது. வாயில வடை சுடுறது ரொம்ப சுலபம். அது செயல்படுத்துறதுக்கு திறன் வேணும், திட்டமிடணும், யோசிக்கணும். ஆக்சுவலா கிரவுண்ட்ல யார் போய் பண்ண போறாங்க, அவங்களுக்கு என்ன நம்ம சக்தி கழிக்கணும், எவ்வளோ நேரம் கொடுக்கணும், இதெல்லாம் நீங்க நினைக்காம நான் ஆணையிட்டால் அது நடந்துவிடும்னு இறைவன் மாதிரி நினைச்சா இது சாத்தியமே இல்லை செயல்பாட்டுக்கு.